ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நம்ம ஸ்ரீ ரியல் எஸ்டேட்டில் என்ன லேண்டு கொண்டு வந்துருக்கிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு நாலரை ஏக்கர் உள்ள தென்னை தோப்பு தாங்க கொண்டு வந்திருக்கிறோம். இது எக்ஸாக்ட் எங்கே அமைஞ்சிருக்குது பார்த்தீங்கன்னா, நம்ம கேரளாவில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. கரெக்டாக நம்ம pollachiயிலேருந்துங்க ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. நம்ம மீனாட்சிபுரி ஏரியாவில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பார்டர்லேருந்து ரொம்ப உள்ள போகிற மாதிரி இருக்காது, முன்னாடியே வந்துருக்கு. உங்களுக்கு ரோடு ஃபேஸ்லேயும் உங்களுக்கு அமைஞ்சிருக்குது இந்த நாலரை ஏக்கராங்க. உங்களுக்கு ரொம்ப cheap and best and price தான் உங்களுக்கு வந்திருக்குன்னு சொல்லலாங்க. ஏன்னா இது ஒரு ஏக்கரின் விலை எவ்வளோ சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்லி நாற்பது லட்ச ரூபா ஃபைனல் கேட்குறாங்க. நம்ம அதுலேருந்து கூட பெஸ்ட் அண்ட் ப்ரைஸ் பண்ணி தரலாங்க. நேரில் வந்தோம்னா இன்னொரு செட்டிங் போகிறப்ப நல்ல பெஸ்ட் அண்ட் ப்ரைஸ் நடக்குங்க. இது என்னென்ன உள்ள இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு இரநூத்தம்பது தென்னை மரம் இருக்குது. தென்னை மரத்துக்கு வயசெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே தான் உங்களுக்கு இருக்குங்க. அதுவும் போக கொக்கோவும் இருக்குதுங்க. கொக்கோ பார்த்தீங்கன்னா நானூற்றம்பது கொக்கோ இருக்குதுங்க. கொக்கோவில் இன்றைக்கி நல்லா ப்ராஃபிட் எடுக்கலாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கெல்லாம் சாக்லேட்லாம் வந்து அதில் தான் உங்களுக்கு மேட் பண்ணுறாங்க. அதனால் நல்ல ஒரு ப்ராஃபிட் இருக்குங்க. ஜாதி மரம் ஒரு ஐம்பது மரம் இருக்குது. ஜாதிலையும் ஒரு உங்களுக்கு ஒரு ப்ராஃபிட் இருக்குதுங்க. அதுபோக பலா மரம் ஒரு ஐம்பது மரம் இருக்குங்க. அதுவும் உங்களுக்கு உதவிக்கு ப்ராஃபிட் இருக்குதுங்க. மாமரமும் இருக்குது. மாமரத்தில் உங்களுக்கு ப்ராஃபிட் இருக்குதுங்க. எல்லா மரத்திலும் உங்களுக்கு எல்லா ஒரு ஒவ்வொரு விதமான ப்ராஃபிட் உங்களுக்கு கிடைக்குங்க. ஏன்னா உங்களுக்கு மந்த்லி வைஸ் ப்ராஃபிட் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு இந்த பூமி நல்லா சூப்பரான பூமி. ஏன்னா தமிழ்நாட்டில் இந்த ப்ராஃபிட் எடுக்க முடியாதுங்க. அதுவும் போக தென்னை மரம் பார்த்து கல்லுக்கும் முட்டுக்கலாங்க. ஒரு மரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் போக கொடுக்குறாங்க. இரநூத்தம்பது இரநூத்தம்பது மரம் விட்டிங்கன்னா உங்களுக்கு அதில் மாதம் வந்து ரெண்டரை லட்ச ரூபா ஆச்சுங்க. இதே நம்ம கே தமிழ்நாடுக்குள்ளே இந்த பூமியில் இருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரின் விலையில எவ்வளோன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா எழுபது லட்ச ரூபா கம்மி சொல்லவே மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு சூப்பரான பெஸ்ட்டான ப்ரைஸ் தான் உங்களுக்கு வந்துருக்குதுங்க. ரீசேல் வேல்யூ நல்லா இருக்குங்க. ஏன்னா இன்றைக்கி கேரளாக்குள்ளே ஒரு ஏக்கரின் விலை எனக்கு நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா ஐம்பது லட்ச ரூபா ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி இது இது நமக்கு ஒரு சீப் அண்ட் பெஸ்ட்டான ப்ரைஸ் தான் வந்துருக்கு. ரோடு ஃபேஸ்லேயும் உங்களுக்கு வந்துருக்குதுங்க. இந்த மாதிரி பூமி நமக்கு கிடைக்கவே கிடைக்காதுங்க. இது அப்படியே சேர்த்து எவ்வளோ சொல்கிறாங்க பார்த்து நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா தான் சொல்லும் விலைக்கு. அது வந்து பெஸ்ட்டான ப்ரைஸ் கூட பண்ணித்தரோம். பிடிச்ச நம்ம ஸ்ரீ ரியல் எஸ்டேட் கால் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.